கோபிச்செட்டிப்பாளையத்தில் செயல்பட்டு வரும் குருகுலம் மேல்நிலைப் பள்ளி விடுதியிலிருந்து மாணவன் மாயம். பள்ளியின் பாதுகாப்பை மீறி மாணவன் மாயமானது எப்படி? குருகுலம் மேல்நிலைப் பள்ளி நிர்வாகம் மற்றும் விடுதி காப்பாளருக்கு தெரியாமல் மாணவன் மாயமானது குறித்து போலீசார் விசாரணை. ஈரோடு மாவட்டம் கோபி அருகே உள்ள மூலவாய்க்கால் பகுதியில் செயல்பட்டு வருகிறது குருகுலம் மேல்நிலைப் பள்ளி. பலரும் பங்குதாரர்களாக உள்ள இந்த பள்ளியில் ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன் இப்பள்ளி மாணவர்கள் மாநில அளவில் மதிப்பெண்கள் பெற்றதால் ஈரோடு மாவட்டத்திலிருந்து மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் மாணவர்கள் சேர்க்கப்பட்டனர். வெளி மாவட்டங்களிலிருந்து வரும் மாணவர்களுக்காக பள்ளி வளாகத்திலேயே மாணவ மாணவியருக்கு விடுதி வசதி செய்து தரப்பட்டுள்ளது. பள்ளி விடுதியிலும் ஏராளமான மாணவர்கள் தங்கி படித்து வருகின்றனர். இந்நிலையில் கோபி அருகே உள்ள அழுக்குழி பகுதியைச் சேர்ந்தவர் வின்சென்ட் பாபு. இவர் கரட்டுப்பாளையத்தில் உள்ள ஊர்ப்புற நூலகராக வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி பியூலா மேரி குருமந்தூரில் உள்ள அரசு பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவர்களது பதினான்கு வயது மகன் பெனோ ஜோன்ஸ் கோபி மூலவாய்க்காலில் உள்ள குருகுலம் மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார். மாணவன் பெனோ ஜோன்ஸ் பள்ளி விடுதியிலேயே தங்கி படித்து வந்த நிலையில் கடந்த ஆறாம் தேதி பள்ளி விடுதியில் இருந்த பெனோ ஜோன்ஸ் திடீரென மாயமானார். அதைத் தொடர்ந்து பள்ளி வளாகம் முழுவதும் தேடியும் மாணவன் கிடைக்காத நிலையில் பள்ளி வளாகத்திலும் முன்பக்க பிரதான வாயில் பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா பதிவுகளையும் ஆய்வு செய்தனர். ஆனால் மாணவன் பெனோ ஜோன்ஸ் பள்ளியை விட்டு வெளியேறியதாக எந்த கேமராவிலும் பதிவாகவில்லை. இந்நிலையில் மாணவன் திடீரென மாயமானது குறித்து மாணவனின் பெற்றோருக்கு தகவல் தெரிவித்தனர். பள்ளி விடுதியில் தங்கி படித்து வந்த மகன் மாயமானது குறித்து தகவல் அறிந்த பெற்றோர் அதிர்ச்சியடைந்தனர். பெனோ ஜோன்ஸ் ஏற்கனவே கடந்த சில மாதங்களுக்கு முன் இதே போன்று வீட்டை விட்டு வெளியேறி சென்னையில் உள்ள உறவினர் வீட்டிற்கு சென்றுள்ளார். தற்போதும் அதே போன்று மாணவன் வெளியேறி இருக்கலாம் என்று நினைத்தாலும் பலத்த பாதுகாப்புள்ள பள்ளியிலிருந்து மகன் எப்படி வெளியேறி இருக்க முடியும் என்ற சந்தேகமும் பெற்றோரிடம் எழுந்துள்ளது. அதே நேரத்தில் மகனை உறவினர்கள் வீடு உள்ளிட்ட பல இடங்களிலும் தேடினர். ஆனால் பெனோ ஜோன்ஸ் குறித்த எவ்வித தகவலும் கிடைக்கவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த மாணவனின் பெற்றோர் மகன் மாயமானது குறித்து கடத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் பள்ளியிலிருந்து மாணவன் மாயமானது எப்படி என விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் மாயமான மாணவனை கண்டுபிடிக்க தீவிரமாக தேடி வருகின்றனர். பள்ளி மற்றும் விடுதி வளாகம் முழுவதும் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டுள்ள நிலையில் விடுதியிலிருந்த ஒன்பதாம் வகுப்பு மாணவன் மாயமானது பள்ளியின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியுள்ளது. மகன் நன்றாக படிக்க வேண்டும் என்பதற்காக குருகுலம் மேல்நிலைப் பள்ளியில் சேர்த்துள்ளனர். ஆனால் அதே பள்ளியில் இருந்து மாணவன் மாயமான சம்பவம் அவரது பெற்றோரிடம் மட்டுமின்றி அந்த பள்ளி விடுதியில் தங்கி படித்து வரும் மற்ற மாணவர்களின் பெற்றோரிடமும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.